ஏன் முதலாளி இங்க சாமி கும்பிடுறத விட்டு நீங்க அந்த பக்கம் போறீங்க?
ஏலே, சாமி கும்பிடுறதெல்லாம் சாதாரண விஷயம். எனக்கு சாமி கும்பிட தெரியாதா?
அப்புறம் என்ன
ஒரு முக்கியமான விஷயமா உன்னை கிணத்து பக்கம் கூட்டு போறேன்.
முக்கியமான விஷயமா? என்னது?
அது என்னன்னா, கிணத்துல தண்ணி இறைச்சி உன் தலையில ஊத்த போறேன்.
பச்சை தண்ணியவா?
ஆமா, அதுதான் வேண்டுதலு.
மார்கழி மாசம் முதலாளி.
பச்சை தண்ணிய ஊத்தி ஈர துணியோட இந்த கோயிலை 3 தடவை நீ அங்க பிரதட்சணம் பண்ணணும்.
வேலைக்கு சேர்க்கும் போதெல்லாம் நீங்க சொல்லவே இல்லையே.
ஆமா, பெரிய வேலை, லிஸ்டா கொடுப்பேன்.
உங்க சம்சாரத்தோட நினைவு நாளைக்கு நான் எதுக்கு முதலாளி அங்க பிரவேசம் பண்ணணும்?
யாரா அவன் கிறுக்கனா இருக்கான்? 55 வயசுல என்னால படுக்கவே முடியல. பச்சை தண்ணிய ஊத்திக்கிட்டு எப்படி உருள்றது? லண்டன்ல இருந்து என் பையன் வந்தாலாவது உருளுவான், அவன் வரல, அதனாலதான் உன்னை உருள சொல்றேன்.
என்னை இப்படி கொடுமைப்படுத்தி கும்பிட சொல்றீங்களே முதலாளி, அப்புறம் அந்த ஆட்டுக்கு எனக்கு என்ன முதலாளி வித்தியாசம்?
இந்த பாரு, இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாத. ஆட்டை ஒன்னையும் கம்பேர் பண்ணாத, அது ரொம்ப வருத்தப்படும்.
சரி போனா போதும், ஊத்துங்க.
எது, நீ என்ன சிவலிங்கம் நினைப்பா? நான் அபிஷேகம் பண்ணணுமா? எடுத்து ஊத்திக்கடா கழுத.
முதல்ல வேற வேலை பார்க்கணும். முருகா.
வேண்டிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆட்டம் ஆடுறிய ஏண்டா?
உடம்பெல்லாம் ஆடுது முதலாளி.
ஆடிக்கிட்டே போய் அர்ச்சனை சீட்டை வாங்கு.
வாட்ச பாத்துங்க.
வணக்கம் சார், இவங்க தான் எங்க அம்மா.
வணக்கங்க.
வணக்கம். ஏமா, அன்னைக்கு நீ தானே பஸ்ல பொட்டி மாறி போச்சுன்னு கொண்டாந்து கொடுத்த?
ஆமா சார், ரவி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
கையில தட்டோட வந்திருக்கீங்க, ஏதாவது வேண்டுதலா?
என் சம்சாரத்தோட நினைவு நாளுமா, அதனாலதான் அவனையும் கூட்டு வந்திருக்கேன். வரட்டுமா?
ஆ.
என்ன மன்னிச்சுங்க முதலாளி, நம்மால கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த நேரத்துல நான் உங்களுக்கு அங்க பிரவேசம் பண்ணி அப்படி பண்ணும்போது என் வேஷம் எக்கு தப்பா விலகி.
கண்ணு பட்டுங்கிறியா? அட அறிவட்டவனே, அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கின பிற்பாடு வேண்டுதலை மாத்த முடியாதுடா.
சரி முதலாளி, நான் இந்த பிரார்த்தனையே சாக்கா வச்சு சென்டிமெண்டா அவன் மனசை டச் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நான் அப்படியே முன்னாடி போறேன், நீங்க பின்னாடியே அவ என்ன ஃபாலோ பண்றாளான்னு நைஸா பாருங்க.
என்ன என்ன முதலாளின்னு நினைச்சியா இல்ல வேற ஏதாவது நினைச்சியா?
இந்த சூழ்நிலையில எனக்கு தெய்வத்தை தவிர நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க. தெய்வத்தை இந்த வேலையெல்லாம் நான் செய்ய சொல்ல முடியாது.
அதனால நான் செய்யணுன்றியா? எனக்கு இது வேணும் இன்னும் வேணும், பேசாம உருளு.
பிரியா, பார்ட்டி வருதா முதலாளி?
வந்தா சொல்ல மாட்டேனா பரதேசி, ஒழுங்கா உருள்ற.
நல்லா பாருங்க முதலாளி,
எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அவ என்ன இத்தனூண்டு ஆளா?
இது என் வாழ்க்கை பிரச்சனை முதலாளி.
இப்படியே சொல்லிக்கிட்டு உன் வாழ்க்கை பிரச்சனை ஆயிடும். கடவுளை நினைச்சுக்கிட்டு உருள்றா கபோதி, கண்டவளை நினைச்சுக்கிட்டு உருண்டின்னா புண்ணியம் கிடைக்காது.
புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கட்டும், எனக்கு அவ கிடைச்சா போதும்.
ஏலே, கோயில் புனிதத்தையே கெடுத்துருவ போல இருக்கு. இனிமேலும் உன் பின்னால வந்தா எனக்கு மரியாதை போயிடும். நீயே தனியா உருளு, நான் வரேன்.
ஏன் சார் பாதிலேயே நிறுத்திட்டீங்க?
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்க வந்துட்டீங்களே.
உங்க வேண்டுதலை பத்தி அப்பா என்கிட்ட சொன்னாரு.
அப்பா சொன்னாரா? அப்ப சரியாதான் இருக்கும்.
உங்க அம்மா கொடுத்து வச்சவங்க சார், இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு. உயிரோட பேரண்ட்ஸ் இருக்கும் போதே அவங்கள மதிக்காத பிள்ளைங்க இருக்கும்போது செத்து போன அம்மா மேல இவ்வளவு அஃபெக்ஷன் வச்சிருக்கீங்களே, ரியலி you are great.
எங்க அம்மா ஒன்னும் சாகல.
சரி சரி, இன்னும் உங்க அம்மா உங்க மனசுல வாழ்ந்துட்டு இருக்காங்க, போதுமா? எங்க அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன். ஏம்மா, தாய் இல்லாம ஒருத்தர் வளர்ந்தாருன்னா அவர் எப்படி இருப்பாரு?
இதை ஏன் கேக்குறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்னும் இல்லம்மா, சும்மாதான் கேட்டேன்.
20 வயசுல நீ இந்த அளவுக்கு யோசிக்கும் போது உன்னை பெத்தவ 40 வயசுல உன்னை விட அதிகமாவே யோசிப்பேன் இல்லையா?
இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கிறேன்னு நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே.
கேட்டுட்டே இல்ல, அப்புறம் என்ன தப்பா எடுத்துக்கிறது?
அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற?
கோயில்ல பார்த்தவரையா? அப்படின்னா நீ அவரை நினைக்க ஆரம்பிச்சிட்ட. உனக்கு பொருத்தமானவராங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். உங்க அப்பாவுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சவா?
கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி, என்ன விஷயம்?
என்ன விஷயமா? போன் பண்ணி என்ன நீங்க வர சொல்லிட்டு என்ன விஷயம் என்ன கேக்குறீங்க?
ஏன் என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு விஷயமே இல்லையா?
இருக்கு, ஆனா அது கொஞ்சம் தனியான இடம் வேணும்.
இதை விட தனிமையான இடம் இந்தியாவுல எங்கேயுமே கிடைக்காது, தைரியமா சொல்லுங்க.
இடம்லாம் ஓகே, பட் இந்த ஆரம்பிக்கிறதா இந்த ஃபர்ஸ்ட் கியர் தாங்க இடிக்குது. வண்டி கிளம்பிடுச்சு, அப்புறம் டாப் கியர் தான்.
நான் உன்னை காதலிக்கிறேன், உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன், நீ இல்லாம என்னால வாழ முடியாது. இதைத்தானே சொல்ல போறீங்க?
அசரீரி மாதிரி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க.
அசடு வழியும் போதே முடிவு பண்ணிட்டேன். ஒரு பொண்ணு ஃப்ரீயா பழகுனா லவ் பண்றதா அர்த்தமா? How dare you come and tell me this?
என்னங்க இது, போன் பண்ணி வர சொல்லி இப்படி இங்கிலீஷ்ல திட்டுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். போனா போது, இது ஆம்பளைங்க கற்பு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளியில வெளியில சொல்லி என் மானத்தை வாங்கிடாதீங்க.
மிஸ்டர், வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். வேணா ஒண்ணு பண்ணலாம்.
பண்றது எதுவா இருந்தாலும் சீக்கிரமா பண்ணிட்டுங்க.
ஏன் கணத்து காட்டுறீங்க?
அரையறதுக்கு தான், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
நீங்க கன்னத்தை மட்டும் நீட்ட தயாரா இருக்கீங்க, நான் கழுத்தையே நீட்ட தயாரா இருக்கேன். I love you. मैं तुमसे प्यार करती हूँ. నేను నిన్ను ప్రేమిస్తాను. ನಾನು నిన్ను ప్రీతిస్తుని. ഞാൻ നിങ്ങളെ പ്രേമിക്കുന്നു. நான் உங்களை காதலிக்கிறேன்.
நீங்க எத்தனை லாங்குவேஜ்ல என்ன காதலிச்சாலும் நான் உங்க காதலையும் ஏத்துக்க முடியாது, உங்களை காதலியாவும் ஏத்துக்க முடியாது.
நிஜமா தான் சொல்றீங்களா?
பொய் சொல்றது எங்க பரம்பரையில என் முன்னாடி தலைமுறை வரைக்கும் யாருக்குமே கிடையாதுங்க. என்ன காதல் தோல்வியா? தற்கொலை பண்ணிக்க போறீங்களா?
ஆமா, இங்க வரும்போதே ரெண்டு முடிவோட தான் வந்தேன்.
ஒண்ணு,
என் வாழ்க்கைய உங்க கூட ஆரம்பிக்கணும், என் வாழ்க்கையை எங்கேயே முடிச்சுக்கணும்.
ரெண்டு,
ஏமாற்றத்தை என்னைக்குமே என்னால தாங்கிக்க முடியாது.
நான் உங்களை சாரி, நான் உன்னை காதலியா தான் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னேன். பொண்டாட்டியை ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
என்ன
குத்துது.
ஒரு ராகம் தராத வீணை, நல்ல காதல் சொல்லாத பெண்மை, இந்த மண்ணில் ஏனடி பதில் கூறு கண்மணி, இந்த மண்ணில் ஏனடி பதில் கூறு கண்மணி, அழகான கைகள் நீட்டும் வேளை.
ராகம் வந்தாடும் வீணை, நல்ல காதல் கொண்டாடும் பெண்மை.
இதழில் போடும் இதழின் காயம் இதழில் ஆறும் இனிமையாகும் தேகம் தீண்டும் நேரம்.
யோகம் யோகம்.
உன்னை வாழ்த்தி பாடும் பாடல் உதயராகமோ,
நம்மை வாழ்த்தும் நமது உலகம் உதயமாகுமோ?
புது கனவு பாலம் தெரிந்ததே.
நெஞ்சினில் இன்பமும் கொஞ்சுது கெஞ்சுது.
ராகம் வந்தாடும் வீணை, நல்ல காதல் கொண்டாடும் பெண்மை. இந்த மண்ணில் தேவையே எழில் கொஞ்சம் பூவையே, அழகான கைகள் மீட்டும் வேளை.
ராகம் தராத வீணை, நல்ல காதல் சொல்லாத பெண்மை. இளமை காட்டில் இனிமை கூட்டில் இருக்கும் தேனை எடுக்கும் போது காலம் நேரம் தேவை இல்லை இல்லை.
மலையின் ஓரம் மலர்ந்த பூவை பறிக்கும் வீரம் இருக்கும் போது காவல் தாண்டும் பூவை முல்லை முல்லை.
மானும் மீனும் சேர்ந்து மாயம் செய்வதேனடி?
வானம் போடும் காமன் நேரம் கூட தானையா,
அடமனதில் சாரல் அடித்ததா?
கற்பனை அற்புதம் என்னமோ பண்ணுது.
ராகம் வந்தாடும் வீணை, நல்ல காதல் கொண்டாடும் பெண்மை.
இந்த மண்ணில் தேவையே எழில் கொஞ்சம் பூவையே, அழகான கைகள் மீட்டும் வேளை.
ராகம் வந்தாடும் வீணை, நல்ல காதல் கொண்டாடும் பெண்மை.
ஒரு ராகம் வந்தாடும் வீணை, நல்ல காதல் கொண்டாடும் பெண்மை.